வணக்கம். இது Tamilwin இன் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஐ.நா ஆணையாளரின் இலங்கை விஜயத்துக்கான காரணம் அம்பலப்படுத்திய சாணக்கியன் எம்பி. பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். அனுராதபுரத்தில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். செம்மணியிலிருந்து எங்களை துரத்தியவர்கள் இவர்களே, சாடும் ரஜீவன் எம்பி. திருமலையில் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டம். அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்க போகும் இடியுடன் கூடிய மழை. கிழக்கு ஆளுநரை சந்தித்த மனித உரிமை உயர்ஸ்தானிகர். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் காணிகளை விடுவிக்க கோரி நான்காவது நாளாகவும் தொடரும் போராட்டம். தமிழரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐ.நா உறுதி. தமிழ் எம்பிக்களிடம் வோல்கர் டர்க் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் நிலவும் பிரச்சினைகளால் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினை நீர்த்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் தன்னிடம் தெரிவித்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் நேற்று இரவு யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். Iran, Israel, Pakistan, India, Russia, Ukraine, Israel, பலஸ்தீனம் என சர்வதேச ரீதியில் நாடுகளிடையே பிரச்சினைகள் நிலவும் போது இலங்கை விவகாரம் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தில் காத்திரமாக பேசப்படுமா என நான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரிடம் கேட்டபோது இலங்கை விவகாரம் நீர்த்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் மனித புதைகுழிகள் விவகாரம், அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு, வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக குறித்த சந்திப்பில் பேசப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தர்மலிங்கம் சித்தார்த்தன், மிக மோசமாக அரசாங்கம் நடக்காமல் இருப்பதற்கு ஜெனீவா தீர்மானங்களை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளருக்கு வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் காணி பிரச்சினை, காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை, சிறைகளில் வாடுகின்றவர்களின் பிரச்சினைகளை நாம் சொல்லும் போது அவர் தமக்கு தெரியும் என்று சொன்னார் என்று தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் 2005 மற்றும் 2007 ஆண்டுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அனுராதபுரம் திரப்பனை கல்குளம் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மிகிந்தலை பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார் என்பது தொடர்பில் இன்னும் தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் குறித்து திரைப்பனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணி போராட்டத்திற்கு வந்த அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் தம்மை துரத்தியது சில கட்சியினரும் ஊடகங்களுமே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
இவ்வாறான நடவடிக்கைகளை தமிழ் மக்களுக்கு பாரிய பாதிப்பையே ஏற்படுத்தும் என்று அவர் எச்சரித்துள்ளார். மக்களை வைத்து பிழைப்பு நடத்தும் சில கூட்டங்களே இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் ரஜீவன் தெரிவித்துள்ளார். செம்மணி போராட்ட திடலுக்கு சென்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி போத்தல்களினால் எறியப்பட்டு விரட்டியடிக்கப்பட்டிருந்தார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணியில் உயிர் நீத்த உறவுகளுக்காக மக்களால் முன்னெடுக்கப்படும் அணையா விளக்கு போராட்டம் திருகோணமலையிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சிவன் கோவிலடியில் நேற்று மாலை குறித்த இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது.
தமிழின அழிப்பின் சாட்சியாக கிடக்கின்றது செம்மணி என்பதை கூட்டுக்குரலாக ஒலிக்கச் செய்வோம் என்னும் தொனியின் கீழ் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஒளிச்சுடரேற்றி கோஷமிட்டு செம்மணி ஆதரவு கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. குறித்த போராட்டத்தில் திருகோணமலையைச் சேர்ந்த அரசியல்வாதிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் தொடர்ச்சியாக 3 நாள் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது.
அரசு சேவையில் 30,000 புதிய பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகள் மூலம் நடத்தப்படும் என்று அமைச்சு அறிவித்துள்ளது. பொது நிர்வாக சேவை, திட்டமிடல் சேவை மற்றும் அறிவியல் சேவை உள்ளிட்ட பல்வேறு பணியாளர்கள் மட்ட பணிகளுக்கு தகுதியான நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் முகாமைத்துவ உதவியாளர் மற்றும் கிராம அலுவலர்கள் போன்ற அத்தியாவசிய வெற்றிடங்களும் நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகள் மூலம் நடத்தப்படும். 7 ஆண்டுகளில் பெரிய அளவான பொதுத்துறை ஆட்சேர்ப்பாக இந்த நடவடிக்கை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் தெற்கு பகுதிகளில் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்றும் மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் VolkerTürk மற்றும் அவரது குழுவினர் திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகரவை சந்தித்தார்.
இலங்கைக்கு 4 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள VolkerTürk திருகோணமலையில் சிவில் சமூக மற்றும் மத தலைவர்களை சந்தித்த பின்னர் ஆளுநர் அலுவலகத்தில் விஜயம் செய்தார். மீள்குடியேற்றம், காணாமல் போனோர், மனித உரிமை பாதுகாப்பு, போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் நிலப்பிரச்சினை குறித்து அவர்கள் விரிவாக விவாதித்தனர். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் எடுத்த முடிவுகள் மற்றும் அதன் ஊழல் எதிர்ப்பு கொள்கைகள் குறித்து மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் தனது திருப்தியை வெளியிட்டார். வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் கௌரவ அருண் ஹேமச்சந்திரா, இலங்கையில் ஐ.நா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் திரு மார்க் ஆண்ட்ரே பிரான்ச் மற்றும் குழுவினர், கிழக்கு மாகாணத்தின் தலைமைச் செயலாளர் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி நேற்று 4ஆம் நாளாக காணி உறுதிகளுடன் உரிமையாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்து வந்திருந்தார்கள்.
தமது உரிமை காணி தொடர்பில் நேற்றுடன் 4ஆம் நாளாக கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam, Valikamam வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் மக்களோடு மக்களாக போராட்டத்தில் கலந்து கொண்டனர். காணிகளை விடுவிக்க கோரி கடந்த சனிக்கிழமை மயிலிட்டி சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் இன்றும் 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு உணவு சமைத்து அவ்விடத்தை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் மயிலிட்டி, பலாலி, ஆண்டனிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்டவர்களும் கத்தோலிக்க மத குருமார்களும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் மற்றும் பொது அமைப்புகள் உட்பட மலையக மக்கள் சார் பொது அமைப்புகளைச் சேர்ந்த சிலரும் காணி விடுவிப்பை கோரி கவனஈர்ப்பை முன்னெடுத்தனர். 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து போன மக்கள் யுத்தம் நிறைவடைந்து தமது காணிகளுக்கு வந்த பின்னரும் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் காணிகளை விடுவிப்பதாக கூறி சிறு சிறு இடங்களை மாத்திரமே விடுவித்துள்ளன. ஆனால் மக்களின் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இதனால் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் இன்று வரையும் காணியின் சொந்தக்காரர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். பாதுகாப்பு காரணங்களுக்காக காணிகள் வைத்திருப்பதாக கூறுகின்ற இராணுவம் தற்போது மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகிய நிலையிலும் அவர்களின் காணிகள் விடுவிக்கப்படாமல் வைத்திருப்பது மக்கள் தொடர்ந்தும் அகதிகளாகவே வாழும் நிலைக்கு உட்படுத்துவதாகவே தாம் உணர்வதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே தமிழ் மக்கள் மத்தியில் அதிக அக்கறை கொண்டுள்ளோம் என கூறுகின்ற புதிய அரசாங்கம் குறித்த போராட்டம் தொடரும் என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் VolkerTürk Tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என சிலரை நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரா. சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன், ஸ்ரீ பவானந்தராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐ.நா ஆணையாளரின் இலங்கை விஜயத்துக்கான காரணம் அம்பலப்படுத்திய சாணக்கியன் எம்பி. பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். அனுராதபுரத்தில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். செம்மணியிலிருந்து எங்களை துரத்தியவர்கள் இவர்களே, சாடும் ரஜீவன் எம்பி. திருமலையில் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டம். அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்க போகும் இடியுடன் கூடிய மழை. கிழக்கு ஆளுநரை சந்தித்த மனித உரிமை உயர்ஸ்தானிகர். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் காணிகளை விடுவிக்க கோரி 4வது நாளாகவும் தொடரும் போராட்டம். தமிழரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐ.நா உறுதி. தமிழ் எம்பிக்களிடம் வோல்கர் டர்க் தெரிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.